இன்னைக்கு ஆபீஸ்ல சரியான ஒர்க்குடா, செம டயர்டு.
எனக்கும் தாங்க, லஞ்ச் கூட 3 மணிக்கு தான் சாப்பிட்டேன்.
சரிடா, ஒரே போர்ஸ்ல வீட்டு வேலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிடலவா?
ம், சரிங்க.
நான் தோசை சுட்டுட்டு பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சிடுறேன். நீ சட்னி அரைச்சு வச்சுட்டு துணி துவைக்கணும்னு சொன்னீல, போய் துவைச்சிடு.
ம், சரிங்க. ஏங்க, வீட்டை பெருக்கிட்டு நேத்து துவைச்சிலையா, அந்த துணி மடிச்சு வச்சிருங்க. நான் சமையல் வேலையை முடிச்சிட்டு பசங்களை ஸ்கூல் தாட்டி விட்டுறேன்.
அண்ணா சொல்லுங்கண்ணா. என்ன தம்பி பண்ற? வீடு பெருக்கிட்டு இருக்கிறேங்கண்ணா. வீடு பெருக்கிறியா? என்னடா பொம்பளை செய்யற வேலையில நீ செஞ்சுட்டு இருக்கிறியா? ஏன்னா இதுல என்ன தப்பு இருக்கு? அப்படி இல்லடா, ஆம்பளை செய்யற வேலையை ஆம்பளை தான் செய்யணும், பொம்பளை செய்யற வேலையை பொம்பளை தான் செய்யணும், புரியுதா? நேத்து கூட சாப்பிட்ட வட்டல அப்படியே கழுவிருங்க உங்க அண்ணி சொன்னா. விட்டேன் பாரு கன்னத்துல ரெண்டு. இனிமே எனக்கு சொல்லிடுவாள். அப்படி பெரிய வீரனா நீ? என்ன அந்த வேலையில நம்மோட சொல்லிட்டு இருக்கிற? பொம்பளையோட போய் நான் போய் என்ன வட்டல கழுவுறதா? அண்ணே, கட்டின பொண்டாட்டி கிட்ட போட்டி ஓட்டு ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாழ்க்கையில தோத்துடுவீங்கண்ணே. நான் ஒருத்தர் சம்பாதிக்கிறத வச்சு இந்த காலத்துல குடும்பம் நடத்த முடியாதுண்ணே. என் கஷ்டத்துல பங்கெடுத்துக்கிட்டா அவளும் இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கிறா. நாள் முழுவதும் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு வீட்டுல எல்லா வேலையும் அவதே பார்க்கணும்னா அவளுக்கும் கஷ்டமா இருக்குமில்லண்ணா. அதான் அவ கஷ்டத்துலயும் நான் பங்கெடுத்துக்கிறேன். அது சரிடா, அதுக்காக பாத்திரம் கழுவுற வேலையெல்லாமா நாம செய்யணும்? அதனால என்னென்ன தப்பு? சமையலும் அவளோட நான் தானே அதிகமா கத்து வச்சிருக்கேன். சில நேரத்துல நான் தானே வீட்டுல சமைப்பேன். வீட்டு வேலையில பொண்டாட்டி கஷ்டத்துல பங்கெடுத்துக்கிறதும் எனக்கு ஒரு சந்தோஷம் தானே. இப்படி பொம்பளை மாதிரி வீட்டு வேலையில நீ செஞ்சின்னு வையே, ஊருக்குள்ள உன்னை பொம்பளை செட்டின்னு சொல்லிடுவாங்க, புரிஞ்சுக்கிட்டியா? அப்படி ஒரு பேரை வாங்கிறா நீ. சொல்லிட்டு அவன் போய் அவன் பொண்டாட்டிக்கு வேலை தானே செஞ்சு கொடுப்பான். இதையெல்லாம் கேட்டுட்டு வீரவசனம் பேசுற உங்களை மாதிரி ஆளுகள்லாம் தான் சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் தோத்து போயிடுறாங்கண்ணே. அட போப்பா, நமக்கெல்லாம் அது ஒத்து வராது. இப்ப உங்களுக்கு புரியாதுண்ணே. நான் என் மனைவி கிட்ட தோத்ததுனாலதான் என்னால வாழ்க்கையில ஜெயிக்க முடிஞ்சது. என் மனைவி எங்கிட்ட தோத்ததுனாலதான் குடும்பத்துக்கு ஒரு நல்ல தலைவியா அவ ஜெயிக்க முடிஞ்சது. இப்படி எங்க ரெண்டு பேர்த்தோட தோல்விதான் இந்த சமுதாயத்துல எங்க குடும்பம் ஜெயிக்க முடிஞ்சது. அவங்க அப்படி நினைப்பாங்க, இவங்க இப்படி நினைப்பாங்கன்னு நம்ம அடுத்தவங்களுக்கு வாழாம நாம நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் வாழுவோமே.
அண்ணா, நான் ஒண்ணு கேட்கிறேன், உண்மையாலும் உங்க வீட்டுல அண்ணி சந்தோஷமா இருக்கான்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா இல்லனே. ஆனா எங்க வீட்டுல அப்படியே இல்லனே. என் கஷ்டத்துல அவ பங்கெடுத்துக்கிறா, அதனால நான் சந்தோஷமா இருக்கேன். அவ கஷ்டத்துல நான் பங்கெடுத்துக்கிறேன், அதனால அவ சந்தோஷமா இருக்கா. இப்படி ஒரு குடும்பங்கிறது மாட்டு வண்டி மாதிரிண்ணா, ரெண்டு மாடு ஒரே மாதிரி போனா தான் குடும்பங்கிற வண்டி ஓடும். இதுல நான் தான் பெரிய மாடு, நான் தான் பெரிய மாடுன்னு ஏதோ ஒரு மாடு இழுத்ததுனால வண்டி கவுந்துருனே. நீங்கெல்லாம் அப்படித்தானே? ஆனா ஒரு குடும்பத்துக்கு கணவனும் மனைவியும் ஒரு வண்டிக்கு இருக்கிற ரெண்டு மாடு மாதிரி தானே. எல்லாத்துலயும் ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கணுமே. இவங்க தான் இந்த வேலையை செய்யணும், இவங்க தான் இந்த வேலையை செய்யணும்னு எதுவும் பிரிச்சு வைக்கலனே. எல்லா வேலையும் எல்லாரும் கத்துக்கணும்னே. அப்பத்தானே குடும்பம் சந்தோஷமா இருக்கு. நான் கடைசியா ஒண்ணு சொல்றேன், வீட்டுல மனைவி கிட்ட தோத்து போங்க, சமுதாயத்துல நீங்க ஜெயிச்சிருவீங்க. மனைவி கிட்ட ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா சமுதாயத்துல தோத்துருவீங்க. இன்னைக்கு ஜெயிச்சவங்கெல்லாம் வீட்டுல மனைவி கிட்ட தோத்தவங்க தான். அதுல நானும் ஒருத்தன்.